எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை பா. ஆமாம், பொறுமையாக காலை இந்த காலை மூவ் பண்ணுறீங்க, அவசரங்க. அந்த காலை முதிக்கிறீங்களே, அந்த முதிக்கிற உணர்ச்சி இருக்கா உங்களுக்கு?
இருக்குல்ல, இருக்குப்பா.
ஆ, அந்த முதிக்கிற உணர்ச்சி இருக்குல்ல, இந்த காலை நகர்த்துங்க மெதுவாக.
ம் ம்
அந்த காலை புஷ் பண்ணி மூவ் பண்ணுங்க.
ம் ம் நான் நகட்ட முடியாதுப்பா.
இந்த அவசரம் அப்படி இருங்க.
நான் முடிஞ்ச அளவு நகட்டுவேன், முடிஞ்ச அளவு நகட்டுவேன்.
இல்லைங்க, அவசரம் அவசரம் அவசரம். ஆ, இந்த அவசரம். ஆ, நகட்டுங்க. இப்போ நேராக வைக்கணும் காலை. நான் நகட்டுறேன். ஆ, போங்க. ஆ, அப்படி தூக்கி வைங்க. ஒரு ஸ்டெப். ஆ, அவ்வளோதான். பிடிச்சிங்க. நீங்கள் தூக்கி வைக்க அப்புறம் மூவ் பண்ணுங்க. ஆ, அவ்வளோதான். இந்த காலை ஊண்டுங்கப்பா, ஊன்ற மாட்டீங்க நீங்கள்.
இந்த காலம்
நீங்கள் ஒரு அப்படியே இருங்க. அப்படியே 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 இருங்க, அப்படியே இருங்க.
ஊண்டாம இந்த காலம் எடுத்து வைக்கிறேன். ஊண்டாம இந்த காலம் எடுத்து வைக்கிறப்பா.
சரி, இப்போ இந்த காலை ஊண்டிட்டீங்களே, இந்த காலை தூக்கி வைங்க.
ம் இந்த காலை இந்தா போதுமா?
இந்த காலை. ஆ, இப்போ இல்லைங்கப்பா, இறக்குங்கப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம். நல்ல விஷயம்னு சொல்ல முடியாது, கெட்ட விஷயம்னு சொல்ல முடியாது. அதாவது அப்பாவுக்கு ரெண்டு ஸ்ட்ரோக் வந்திருக்கு. அந்த ரெண்டு ஸ்ட்ரோக் வந்து பிரெயினில் வந்து அட்டாக் ஆகி தான் நம்ம லெஃப்ட் கை லெஃப்ட் கால் வந்து வேலை செய்யாமல் போனதுக்கு காரணம். இப்போ என்ன டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி பார்த்தோம், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாச்சு, சிடி ஸ்கேன் எடுத்தாச்சு. இந்த ஸ்கேன்லாம் எடுத்து பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்து இங்கெல்லாம் பெயின் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தாங்க. அங்கே பெயின் ஏதாச்சும் ஸ்ட்ரோக் ஏதாச்சும் இருக்கா, இல்லை வர மாதிரி இருக்கா, பெயின் ஏதாச்சும் இருக்கா செக் பண்ணி பார்த்ததுல அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த மாதிரி பெயினுமே இல்லை அப்பாவுக்கு. அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்து ஸ்கோ சுகர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானூற்றி எப்பயும் போல் நானூறுக்கு மேலே போயிடுச்சு. அந்த விஷயத்தையும் நாங்கள் வந்து கவனிக்கணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு ஃபிசியோதெரப்பி சென்டரில் போய் வச்சு பார்த்துக்குங்க அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாங்க. நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சுகரையும் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணுங்கள், கண்ட்ரோல் பண்ணிவிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு ஏதாவது ஃபிசியோதெரப்பி சென்டரில் போய் வச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஃபிசியோதெரப்பி சென்டராக இருக்கணும், நியர்பையாக இருக்கணும், நல்லா நல்ல நல்லபடியாக நல்லபடியாக ஃபிசியோதெரப்பி பண்ணி சரி பண்ணுற அளவுக்கு ஒரு க்யூரான ஒரு ஃபிசியோதெரபிஸாக இருக்கணும். இது எல்லாமே நமக்கு தேவை. இதுக்காக நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நீங்களும் நிறையா லொக்கேஷன் சொல்லியிருக்கீங்க, நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசியிருக்கீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா டோட்டலாகவே பது இன்னையோட பதினோராவது நாள் நாங்கள் ட்ராவல் பண்ணி இங்கே தான் இருக்கோம், இங்கே தான் தூங்குறோம், இங்கே தான் சாப்பிட்றோம், இங்கே தான் குளிக்கிறோம். மோஸ்ட்லி எல்லாமே ஒரே சர்க்குலேஷனில் தான் நடக்குது. இதனால் உங்களுக்கே தெரியும், நேற்று போட்ட காஸ்டியூம் தான், மாற்ற கூட என்னால் போக முடியல. ஏன்னா நான் இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது என்னால், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ரீசனுக்காக மோஸ்ட்லி நான் தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. நான் தான் இருக்கணும், நான் அதை சொல்லலை, என்னால் முடியலை இந்த விஷயத்தினால. அதனால ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நல்லா செக் பண்ணணுன்ற விஷயத்துக்காக நாங்கள் சென்டர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சொன்ன சென்டரையுமே நாங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தோம். ஃப்ரெண்டு வந்து ஒரு சென்டர் சொன்னாப்புல, அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு சர்ச் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு தனியாக போடுறேன். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமான விஷயம் அது, சிக்கா சூர்யா கூட சேராதீங்க. சரி ஓகே, நான் சேரலை. நான் சேராமல் இருந்தால் அவங்க நல்லபடியாக வீடியோ போடுவாங்க, நல்லபடியாக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அப்போ நான் சேர்றதும் சேராததும் முக்கியம் கிடையாது. அவங்க எப்படி இருக்காங்க, நான் எப்படி இருக்கேன்ற விஷயம் தான் முக்கியம். இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கே நான் வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து உங்களுக்கு சொல்கிற விஷயம் தான். நான் வந்து அவங்க சைடு நான் வந்து அவங்க சைடு சேர்ந்தோ இல்லை அவங்களுக்கு ஆதரவோ கண்டிப்பாக நான் எப்பவுமே போக மாட்டேன். ஏன்னா மக்கள் பொறுத்தளவுக்கு அவங்க மேலே எவ்வளோ எந்த அளவுக்கு அவங்க மேலே ஒரு கோபத்தில் இருக்காங்கன்னு நல்லாவே தெரியும். நீங்கள் எவ்வளோ முயற்சிக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு ஒரு காலத்தில் நானும் முயற்சித்தேன். அவங்க நல்லபடியாக கொண்டு போகணும், நல்லபடியாக போக வைக்கணும், அவங்க மூலமாக மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ண வைக்கணுன்ற விஷயத்துக்காக நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் நான் அதை தோற்று போயிட்டேன். இருந்தாலும் அவங்க டாபிக் வேணாம் இப்போதைக்கு. எனக்கு என்னன்னா, என்னோட அப்பா வந்து ஃபுல்லாக ஒரு அவர் காலை அவர் தூக்கி எடுத்து வைக்கிற அளவுக்கு ஒரு க்யூர் ஆகணும்னு தான் என்னோட ஆசை. அதுக்காக தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. இதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா, ரொம்ப உருக்கமான கமெண்ட்லாம் நிறையா வந்துருந்துச்சு. அதை பார்த்துட்டு எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக நினச்சி எனக்கே ரொம்ப ஒரு ஒரு எனக்கு யாருமே இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதே கிடையாது. உங்களோட கமாண்டை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு ஆசையும் ஒரு மறுபடியும் இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், வீடியோ போடணுன்ற ஒரு ஆர்வமும் வந்துருச்சு. Thank you so much. Comment பண்ண எல்லாத்துக்குமே நன்றி. கண்டிப்பாக எனக்காக சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நான் இதான் பண்ணுவேன். கண்டிப்பாக thank you so much. அடுத்த வீடியோவில் டிஸ்சார்ஜ் பண்ணுறோமா இல்லையா அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன். Thank you so much. Love you all. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.